Hi hello friends, welcome to Anupranav vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷத்துக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ள போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா விசேஷ வீட்டுக்காரெல்லாம் வந்துடுவாங்க. அதுக்குள்ளேயும் நம்ம தோட்டத்தை சுற்றி பார்த்துடலாம். சின்ன சின்ன செல்லக்குட்டீஸ் இருக்காங்க, அவங்களெல்லாம் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கூட்டம் வந்துடும். கூட்டம் வந்து நம்ம இதெல்லாம் பார்க்க முடியாது. அதனால் எப்பயும் நம்ம அதெல்லாம் பார்த்துடலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நம்ம செல்லக்குட்டீஸாக இருக்குது. எல்லா பக்கம் நம்ம செல்லக்குட்டீஸ் தான். பார்த்துன்னு கூப்பிடக்க ஆரம்பிச்சிடறாங்க, வா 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 வான்னு சொல்லிட்டு. இந்த நம்மளை பார்த்துட்டு இங்கே ஒடியாந்துட்டான், ஒடியாந்து வா வான்னு கூப்பிட்டே இருக்கான். வாங்க பார்க்கலாம், ஒவ்வொரு செல்லக்குட்டீஸாக பார்க்கலாமா? வாங்க. இது நல்ல பையன். ஃப்ரெண்ட்ஸ் இவங்க பாருங்க, இவங்களும் ஒரு கேள் தான். கருப்பழகி, அழகா இருக்காங்கல்ல, கருப்பழகி இவங்க பேரு. இங்க பாருங்க, இவரு கொய்யாக்காய் சாப்பிட போறாரு. என்னடா என்னடா சாப்பிட்டாரு. சமத்து பை சமத்து பை சமத்து. கொய்யாக்காய் சாப்பிட போறாங்க மேடம். என்ன சாப்பிட்டாங்க இவங்க. சரியான சமத்து பிள்ளை சமத்து பிள்ளை சமத்து பிள்ளை. செல்லக்குட்டி இங்க பாருங்க, மண்டி போட்டு சாப்பிட்டு இருக்காரு அவரு. எப்படி சாப்பிட்றாரு பாருங்க, மண்டி போட்டு. இல்லடா குட் பை குட். சரியான செல்லக்குட்டி.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன் வீட்டில் தான் இருக்கோம். எல்லாம் கெஸ்ட்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு ஆளாக வந்துட்டு இருக்காங்க பாருங்கள். அப்படியே கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. அங்கங்கே கறி வெட்டுற வேலை நடக்குது, எல்லாமே நடந்துகிட்ருக்கு. எல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. குட்டீஸ் எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க.
மகி வேற பட்டை கிளப்புறா, நீங்க வேற. மகி வேற பட்டை கிளப்புறா, நீங்க வேற.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து சரி இதை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா மீஷோவில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். இதில் பார்த்தீங்கன்னா 4 ரேக் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி கம்மியாக பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. நான் இதில் மீஷோவில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் 1/4 கிலோ பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இதில் பார்த்தீங்கன்னா 100 கிராம் 200 கிராமுக்குள்ளே தான் பிடிக்க மாட்டிருக்குது. 200 கிராம் கூட பிடிக்காது, 100 கிராம் தான் பிடிக்க மாட்டிருக்கு. பட் இருந்தாலும் நல்லா இருக்குது. பார்த்திங்கன்னா இடமும் வந்து சேவ் ஆகும்னு வைங்களேன். அதே மாதிரி தான் இதுவும்.
அது அதுக்குள்ளேயே ஸ்பூன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்களேன். மேட்சிங்காக ஸ்பூன் இருக்குது. பட் பரவாயில்ல, நல்லா இருக்குது. இடம் சேவிங் ஆகும்னு வைங்களேன், அதுக்காக பரவாயில்ல, நல்லாயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.